வணக்கம். erode Arumugham சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர் உங்களிடத்தில் சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன். கேளுங்கள் வாசகர்களே, யூடியூப் பார்க்கும் வாசகர்களே. அதாவது வருகின்ற 15, 14, 15 அன்று புரட்டாசி மாத பலனை மாசத்துக்கு 12 ராசிக்கும் சோழி மூலமாக ஆராய்ந்து 12 ராசிக்கும் சொல்ல உள்ளேன். அதை உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். வாசகர்கள் தினந்தோறும் போன் பண்ணி ஏதோ கேள்வியெல்லாம் கேட்கிறார்கள். அவர் கேட்கறதெல்லாம் பரவாயில்லதான், இருந்தாலும் நீங்கள் காசிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் சென்று வந்திருக்கிறேன் அப்படி என்றால் இதுவரைக்கும் காசிக்கு சென்று வந்தவர்கள் என்ன காரியம் சாதிச்சிருக்கிறார்கள், ராமேஸ்வரம் போயிட்டு வந்தவர்கள் என்ன காரியம் சாதித்துள்ளார்கள்? அதாவது இதெல்லாம் சுற்றுலாத்தலம். காசிக்கு போவது ராமேஸ்வரம் போவதெல்லாம் சுற்றுலாத்தலம். சில பரிகாரங்கள் செய்வதற்காக போய் கொண்டிருக்கிறார்கள் வழிய அங்கே ஒரு வேண்டுதலை வைத்து நிறைவேற்றி விட்டார் என்று யாரும் சாதிச்ச முடியாது, சாதிச்ச மாதிரி தெரியவில்லை. 90% இல்லை, 95% கூட காரியம் ஆகலை. அதாவது கடவுள் எல்லாம் ஒன்றுதான். நம்ம ஊரில் இருக்கிற அவங்க அவங்க ஊரில் இருக்கிற ஈஸ்வரன் கோயிலே உகந்ததுதான், அது ஒன்றும் இல்லை என்று சொல்லவில்லை. இங்கேருந்து காசிக்கு போனால் தான் ஈஸ்வரனை பார்க்கணும், ராமேஸ்வரம் போனால் தான் அவர் வரம் கொடுப்பார் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். கடவுள் எல்லாம் ஒன்றுதான். நீங்கள் சுற்றுப்பயணம் செல்ல போகிறீர்கள், காசிக்கு சென்றால் ராமேஸ்வரம் வந்தாலும் ஒரு பழமொழி அந்த காலத்திலிருந்து இருக்குது. ஒரு 500 600 ஆண்டு காலமாக காசி போனால் ராமேஸ்வரம் போயிட்டு வரணும் அப்படி என்று ஒரு ஐதீகம் உள்ளது. அதுக்காக சென்று வாரார்கள் போகிறார்கள். இல்லாதவர்கள் போக முடியாது, வசதி உள்ளவர்கள் தான் போக முடியும். அப்புறம் ஜோதிடர்கள் இங்கே ராமேஸ்வரம் போய் கடலில் அக்னி தீர்த்தம், ஆனால் அக்னி தீர்த்தத்தை குளிச்சுட்டு வந்து யாரை என்ன காரியம் வச்சுக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். திருமணம் ஆகாதவருக்கு எத்தனை பேர் திருமணம் ஆகியிருக்கிறது, உத்தரபாக்கியம் இல்லாதவர் பாவம் பெண்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு ஆகியிருக்குது, யார் என்ன ஆகியிருக்குது என்று நீங்கள் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆயிருந்தா தான் சொல்ல முடியும். அதே போலதான் இந்த மாலை, கருநெல்லி மாலை வாங்கி மாட்டிருக்கிறீங்களே, என் இடத்துல ஒரு 4-5 பேர் போட்டுக்கிட்டு சுற்றிட்டு இருக்கிறார்கள். அது வாங்கினதுலேருந்தே பிரச்சனை. இதெல்லாம் நீங்களே முடிவு எடுத்துக்கொள்கிறீர்கள், வேற ஒன்றும் இல்லை. இதை போட்டால் நடக்குமா, அதை போடி. மாலை எத்தனை மாட்டினாலும் நேரம் ஒத்து வந்தால்தான் உங்கள் காரியம் நன்றாக நடக்கும். அதுக்காகத்தான் சொல்கிறேன், குலதெய்வத்தை மறக்காமல் நீங்கள் குலதெய்வத்தை போய் வணங்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு எல்லா காரியம் நடக்கும். நான் இதுவரைக்கும் சொன்னது அனைத்துமே நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளுங்க. முதல்ல உலகம் பூரா நடந்து கொண்டிருக்கிறது. என்ன சொல்லியிருக்கிறேன்? மார்ச் மாதத்துக்கு மேல் அக்னி நட்சத்திரத்துக்கு பிறகு என்ன சொல்லியிருக்கிறேன்? நாடு பூரா நன்றாக மழை பொழியும் என்று சொல்லியிருக்கிறேன். மழை பெய்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இந்த ஆண்டு மழை சென்னையை தாக்காது நவம்பர் டிசம்பர். அதை தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு தேதி 12. இன்னைக்கு 12/9 இந்த erode Arumugham சோழி பிரசன்ன பார்க்கும் ஜோதிடர் உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்கிறேன், சென்னையில் மழை பொழியும், ஆனால் தாக்கம் கொடுக்காது. அரசாங்கத்துக்கு தாக்கம் கொடுக்காது, மக்களுக்கும் தாக்கம் கொடுக்காது. மழை அந்த அளவுக்கு பெய்தாலும் தாக்கம் கொடுக்காத மழை பொழியும். இருந்தாலும் ஆயுத பூசை வரைக்கும் நமக்கு மழை உண்டு. அப்புறம் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம், அவ்வளோதான். ஆகவே மக்கள் நன்றாக பயப்படாமல் இருக்கலாம். தயவு செய்து குலதெய்வத்துக்கு சென்று வாருங்கள். அது உங்களுக்கு நல்லா பலனை அளிக்கும். சோழி பிரசன்னம் பார்க்க நபர்கள் முன் அனுமதி பெற்று வாருங்கள். அலுவலகம் ஈரோடு மரப்பால பேபி ஆஸ்பத்திரி அருகில் சீனியம் தோட்டம் என்ற இடத்தில் செயல்படுகிறது. ஆணித்தரமாக சொல்லுகிறேன், செயல்படுகிறது. முன்பதிவு செய்து கொண்டு வாருங்கள். சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அலுவலகத்துக்கு விடுமுறை, அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். காலை 7லிருந்து 12 மணி வரை தான் பார்க்கப்படும். இது பணம் சம்பாதிக்கிறதுக்காக அல்ல, இது தொழில் கற்றுக்கிட்டேன், தொழில் அங்கீகாரம் பெற்ற தொழில். இது அரசாங்கம் பதிவு பெற்ற லைசன்ஸ் எங்கிட்ட இருக்கிறது. அந்த லைசன்ஸை வைத்து தான் தொழில் செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே நீங்கள் சோழி பார்க்கும் நண்பர்கள் முன்பதிவு செய்து கொண்டு வாருங்கள். காலை 7லிருந்து 12 வரை தான் சோழி பார்க்கப்படும். என்னுடைய செல் நம்பர் 94 459 73 170 என்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.